அனைவருக்கும் வணக்கம். நம்மை பெற்ற தாய் தந்தையர்களை வணங்கிக்குவோம். நமக்கு இந்த அறிவை கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் நமது குருமார்களுக்கும் நமது வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்வோம். நம்மளை இந்த யூடியூப் சேனலில் சந்திக்க வைக்கிற பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்குவோம். உங்கள் அனைவரையும் மறுபடியும் இந்த யூடியூப் சேனலை வழியாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போது நம்மளுடைய அம்மையப்பன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக அம்மையப்பன் வெல்ஃபேர் ஹோம் தொடங்கி நல்லபடியாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் இன்மேட்ஸ் வந்து இப்போது ஒரு 10 பேர் இருக்காங்க. மேலும் வந்து உங்களுக்கு தெரிந்த ஆதரவற்ற பெண்கள், ஒரு 55-60 வயசுக்கு மேலே இருக்கவங்க, யாரும் வந்து பார்த்துக்க ஆள் இல்லாதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்கள நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா அவங்க எங்கே இருந்தாலும் எங்கள் மேனேஜர் மூலமாக நாங்களே வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். அவங்கள எந்த விதமான குறைகளுமின்றி நல்லபடியாக, அதாவது ஃபுட்டு, ட்ரீட்மெண்ட்டு, அக்காமடேஷன், அவங்களுக்கு தேவையான சகல வசதிகளும் செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால் அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தாலோ அல்லது உங்கள் கண்களில் பட்டாலோ எங்களுக்கு நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். நாங்கள் நேரடியாகவே வந்து அவங்கள பிக்கப் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நம்ம வந்து இதே ஹோமில் ஃப்ரீ கன்சல்டேஷன் மார்னிங் வந்து 7 to 8 free consultation start பண்ணியிருக்கோம். அப்படி கன்சல்டேஷன் யாருக்கு தேவைன்னாலும் நீங்கள் மேற்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து பார்க்கலாம். இந்த சேவையை வந்து உங்களுக்கு தேவைப்படுது இல்லைன்னாலும் உங்களுக்கு தேவைப்படுறவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த சேனலை இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதன் மூலமாக பல பேர்த்துக்கு நீங்கள் ஒரு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். மிக்க நன்றி. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற தலைப்பு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த எளிய வழிகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல சர்க்கரை நோய் டயபெட்டிக் எப்படி வந்து உருவாகுது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து டைப் 1, டைப் 2 அப்படின்னு 2 வகை இருக்குது. ஆல்ரெடி வந்து டயபெட்டிக்காக இருக்கவங்க எல்லோரும் பல சேனல்கள் மூலமாக இதை வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் இதில் ஒரு வகை வந்து டிஎன்ஏ மூலமாக பாரம்பரியமாக குழந்தையிலேருந்தே இள வயதிலிருந்தே வரக்கூடியது. ரெண்டாவது வந்து நம்மளுடைய பழக்க வழக்கத்தின் மூலமாக நடு மத்தியம வயதில் வரக்கூடிய ஒன்று.
இந்த ரெண்டாவது வரக்கூடிய வகை அப்படின்னு ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த மரபணு மூலமாகவும் குழந்தையிலேருந்தே வர்றதுக்கும் கட்டாயம் நீங்கள் வந்து இன்சுலின் மற்ற மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணி தான் அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ செகண்ட் ஒன் மத்தியம வயதில் வரக்கூடிய டயபெட்டிக் அப்படின்றது 90% பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழக்க வழக்கத்தின் காரணமாக தான் அதிகமாகுது. இது எந்த மாதிரியான பிரச்சனைகளை வச்சு அதிகமாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, பேசிக்காக வந்து நம்ம எனர்ஜி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது கார்போஹைட்ரேட் தான் வந்து அதுக்கு எரிபொருளாக பயன்படுது. இதுக்கு இன்சுலின் வந்து சப்போர்ட் பண்ணுது. இப்போ ஒரு செல் வந்து எனர்ஜி வேணும் அப்படிங்கும்போது இந்த இன்சுலின் வந்து கார்போஹைட்ரேட்டோட அட்டாச் ஆகி அதை வந்து சக்தியாக மாற்றுறதுக்கு உதவி பண்ணுது. இப்போது தேவையில்லாத எனர்ஜி, அதாவது நீங்கள் உங்கள் தேவைக்கு போக மிச்சம் இருக்க எனர்ஜி என்ன ஆகும், அதை வந்து ஃபேட்டாக வந்து கன்வெர்ட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஃபேட்டும் ஓரளவுக்கு டெபாசிட் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது அந்த கார்போஹைட்ரேட்ஸ் வந்து ஃப்ரீயாக இன்சுலின் இல்லாத கார்போஹைட்ரேட்டாக ப்ளட்டில் நிறைய மிக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அது எனர்ஜியாகவும் கன்வெர்ட் ஆக முடியாது, ஃபேட்டாகவும் கன்வெர்ட் ஆக முடியாதுன்ற கண்டிஷனில் தான் வந்து ஹை லெவல் டயபெட்டிக்கை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அந்த ஃபேட்டாகவும் கன்வெர்ட் ஆகலை, எனர்ஜியாகவும் கன்வெர்ட் ஆகலை அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு நாம் தான் காரணம். ஒன்று உடல் உழைப்பு இல்லை, அல்லது சரியான உணவு இல்லை, அல்லது கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது. இதுதான் இதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி நம்ம சரி பண்ணிக்கலான்னு பார்த்தோன்னா, நேரடியான உணவு பழக்கங்களை முதல்ல கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. அது எப்படின்னாக்கா, காலையில் எழுந்திரிச்ச உடனே 4 மணிக்கு ஒரு டீ, அப்புறம் 6 மணிக்கு ஒரு டீ, அப்புறம் 11 மணிக்கு இது காலையில் 8 மணிக்கு சாப்பாடு, 11 மணிக்கு ஒரு டீ, மத்தியானம் சாப்பாடு, திரும்ப சாயந்தரம் 4 மணிக்கு ஒரு டீ, அதில் கொஞ்சம் ஸ்நாக்ஸு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு ராத்திரி 10 மணிக்கு இன்னொரு சாப்பாடு. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் நமக்கு இன்சுலின் தேவை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம பண்ணுறோம். அதனால் என்ன ஆகுதுனாக்கா, இந்த ஃபேட் டெபாசிட்டும் அதிகமாகுது, கார்போஹைட்ரேட்ஸ் லெவல் ப்ளட்டில் சுகர் லெவலும் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. அப்போ என்ன பண்ணணும், நாம் சாப்பிட்ற அந்த டைமிங்ஸை வந்து கொஞ்சம் குறைக்கணும். இப்போ காலையில் ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஈவினிங் 7 மணிக்கு சாப்பிட்ற விஷயத்தை முடிச்சிடணும். இது வந்து பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஏதாவது கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு வேலைக்கு போவாங்க, அப்புறம் மதியானம் சாப்பிடுவாங்க, சாயந்தரம் வந்து ஏதாவது கொஞ்சம் இருக்கிறத சாப்பிட்டு சாயந்தரம் 6 மணிக்குள்ளே வேலையை முடிச்சிருவாங்க.
இப்போது நம்மளுடைய இன்சுலின் செக்ரேஷனும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நாம் தான் வந்து அதை நிறைய மிஸ்யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் காலையில் 9 மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா நைட்டு வந்து ஒரு 7-8 மணி வரைக்கும் அந்த சாப்பாடு விஷயத்தை நீங்கள் கொண்டு வரலாம். காலையில் 4 மணிக்கே டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்கன்னாக்கா இன்சுலின் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ஸ்டார்ட் ஆகி சுகரோட கலந்துச்சுன்னா மட்டும்தான் அது வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட சாப்பிட இன்சுலின் வந்து செக்ரேட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த டைமிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். காலையில் ஒரு 5 மணி 6 மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா சாயந்தரம் 6-7 மணிக்குள்ளே இந்த சாப்பாட்டு கடையை மூடுங்க. அதுக்கப்புறம் தேவைப்படும் போது தண்ணி குடிங்க, நிறைய நிறைய தண்ணி குடிங்க. அட்லீஸ்ட் ஒரு 12 ஹவர்ஸ் ஆகுது உங்களுக்கு. இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து இந்த மாதிரியான விஷயந்தான். ஒரு 12 ஹவர்ஸ் வந்து வயிற்றை ஃப்ரீயாக விடுங்க. அப்போ தான் அது என்ன பண்ணுன்னா தேவையான எனர்ஜிக்கு ஃபேட்லேருந்து எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி அது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய தேவையில்லாத ஃபேட்டும் குறையும், ப்ளஸ் வந்து உங்களுடைய சுகர் லெவலும் கண்ட்ரோலாக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் தொப்பையை குறைக்கிறேன்றதுக்காக தொப்பைக்கு மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அது எக்ஸ்ட்ரா ஃபேட் டெபாசிட். இந்த தொப்பை அதிகமாக இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு கட்டத்தில் டயபெட்டிக்காக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ தொப்பை வச்சுருக்க அனைவருமே அழகாக இருக்குன்றதுக்காக அதை மெயின்டைன் பண்ணாதீங்க. அதனால் பின்னாடி நீங்கள் அனுபவிக்க போகிற விஷயம் நிறைய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இப்பயே அதை வந்து வாக்கிங் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டயபெட்டிக்காக மாறாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க யங்கர் ஜெனரேஷன் நிறைய வந்து இந்த வாழ்க்கை முறை மாற்றத்தை ரொம்ப மாற்றி விட்ருக்காங்க. முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் வேலை இருக்குது, எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் உடம்பை கெடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு 30 வயசுக்கு மேலே எல்லா வேலையும் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா உடம்பை வச்சு தான் நீங்கள் உயிர் வாழ முடியும். உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் வேலையும் பண்ண முடியாது, மனசும் நல்லா இருக்காது, ஏண்டா பிறந்தோன்ற மாதிரி ஒரு லெவலுக்கு நம்ம வந்துடுவோம். அதனால் உடம்பை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்பால் அழியர் உயிரால் அழிவர். உடம்பு இல்லைன்னாக்கா வேறு ஒன்றும் இங்கே நம்ம பண்ண முடியாது. அதனால் உடம்புக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் தரணும். அதை ரொம்ப டேமேஜ் பண்ணுற விஷயம் இந்த எனர்ஜி லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது சுகர். இதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து ரொம்ப சிறந்த வழி. அதை நீங்கள் எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும்ன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். பட்டு 12 ஹவர்ஸாவது நீங்கள் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வயிற்றை ஃப்ரீயாக விடுறதுன்றது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அடுத்தது காலையில் எழுந்திரிச்ச உடனே coffee, tea, Bournvita, Boost, Horlicks இதையெல்லாம் வந்து குடிக்கிறதுன்றது உடம்புக்கு ஆரோக்கியம்னு ரொம்ப காலமாக வந்து நம்மளை பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி வந்து இயற்கையான பானங்கள் நிறைய இருக்குது.
அது கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லது. என்னன்னாக்கா இப்போ நீராகாரம் குடிக்கலாம், ஒரு நாள் நீராகாரம் குடிக்கலாம். ஒரு நாள் வந்து வெந்தய பொடி, அதை வெந்தயத்தை லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஒரு 1/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அடுத்து இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே விற்கிது. நல்ல குவாலிட்டியான பிராண்டாக வாங்கி வச்சுக்கிட்டு கரிசலாங்கண்ணி பவுடர் லேசாக ஒரு அரை ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு சூடு பண்ணி அதை குடிக்கலாம். இல்லை சுக்குமல்லி காஃபி, அந்த காலத்தில் எல்லாமே சுக்குமல்லி காஃபி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி இயற்கையான பானங்களை கொஞ்சம் குடிக்க பழகுங்க. அது உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான விஷயத்தையும் கொடுக்கும். உங்களுடைய குடல்கள், அதாவது குடலில் இருக்கக்கூடிய உறிஞ்சும் திறனை அதிகப்படுத்தும். அதே மாதிரி ஹை ஃபைபர், வெந்தயத்தில் நல்ல ஃபைபர் இருக்குது, அது ஹார்ட்டுக்கும் நல்லது, இன்டெஸ்டைனுக்கும் நல்லது. இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. கட்டாயம் ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம். ஆஃபீஸ் போகிறேன் முடியலனாக்கா நைட்டு வந்து நடங்க. நைட்டு 10 மணிக்கு வந்துட்டு நான் என்னால் ஒன்றும் முடியலை அப்படின்னு படுத்துட்டு, இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் மார்னிங் டைம் ஃப்ரீயாக இருக்கும், இல்லை ஈவினிங் டைம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒர்க் ஷெட்யூல் எல்லாருமே வச்சுருக்காங்க. நீங்கள் நைட்டு நான் 11 மணிக்கு தான் வரேன்ட்டு 2 மணி வரைக்கும் ஃபோனை பார்த்துட்டு காலையில் 11 மணி வரைக்கும் தூங்குறதுன்றது ரொம்ப தப்பு. இந்த ஃபோன் அடிக்ஷனை கொஞ்சம் குறைச்சிருங்க. காலையில் வாக்கிங் போங்க, இல்லை முடியலைன்னா ஈவினிங் வாக்கிங் போங்க. ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் வாக்கிங் போங்க. ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கு, காலையில் நாம் குடிக்கக்கூடிய இயற்கை பானங்கள், அடுத்தது வந்து யோகா அண்ட் எக்ஸசைஸு, நாலாவதாக பார்த்திங்கன்னா மெடிடேஷன். முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷனாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு சேண்டிங் சொல்லணுன்றது அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை நீங்கள் அமைதியாக பாருங்கள். ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் டெஃபினட்டாக தேவை. நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் என்ன பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ராவாக பிளான் பண்ணுறதை விட கண்ணை மூடி உங்கள் மனசில் ஓடுற எண்ணங்களை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளை படபடப்பாக்குச்சு, இந்த படபடப்பு வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தவறுகள் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இல்லை எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதின் மூலமாக இந்த தேவையில்லாத கெமிக்கல் செக்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ பயம், படபடப்பு, தேவையில்லாத கோபம், இதையெல்லாம் வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அடுத்த விஷயம், நாமளே நம்ம உடம்புல செக்ரேட் பண்ணக்கூடிய கெமிக்கல் சேஞ்சஸ். இப்போ ஒரு தேவையில்லாத கற்பனைகள். இப்போ ஒருத்தர் வந்து பக்கத்து சீட்டில் இருப்பார், தேவையில்லாத ஒரு கற்பனை பண்ணுவோம். நம்ம இந்த பேனாவை அவர்கிட்ட கேட்டிருந்தாக்கா, அவர் இல்லைன்னு சொல்லியிருந்தாக்கா, அவர் வந்து நம்மளை பற்றி என்ன நினச்சிருப்பார் அப்படின்னு கச்சா முச்சான்னு. ஏன்னா மனசுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்களே ஒரு 5 நிமிஷம் கூட திங்க் பண்ண முடியாது. ஆனால் நெகட்டிவான விஷயங்களை மணிக்கணக்காக திங்க் பண்ணும். அந்த மாதிரி மணிக்கணக்காக திங்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உடம்புல தேவையில்லாத இப்போ அட்ரினலின், என்டார்ஃபின் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து செக்ரேட் ஆகுது. இதுவும் நம்மளுடைய சுகர் லெவலை ஆல்டர் பண்ணுது. அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய கார்டியாக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே இந்த நெகட்டிவ் தாட்ஸ் மூலமாக உருவாகிற கெமிக்கல்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது ரொம்ப டேமேஜ் பண்ணுதுன்றதை ரீசெண்டாக வந்து நிறைய கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஸோ படபடப்பான சூழ்நிலைகளை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அப்படி இல்லைனாக்கா அந்த சூழ்நிலைக்குள்ளேயே போகாமல் இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா மனசை வந்து நாம் கொஞ்சம் பழக்கப்படுத்தணும். அந்த மாதிரியான தாட்ஸ் வரும்போது அந்த தாட்ஸை டைவெர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக தான் அந்த மெடிடேஷன். உங்கள் மனசை நீங்கள் பார்த்தா தானே உங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த டைவர்ஷன் வந்து வேணும், டைவர்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மெடிடேஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மெடிடேஷன் ஒன்று பயந்துராதிங்க, இது வந்து உங்களை நீங்களே பார்க்குற ஒரு கலை, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது எவ்வளோ ஹை லெவல் டயபெட்டிக்கில் சுகர் லெவல் இன்க்ரீஸாக இருந்தாலும் கூட அதை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியும். இந்த மாதிரி உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பாதுகாக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா உடம்பு போயிடுச்சுன்னா உங்களால் வேறு எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்டா இங்கே வந்தோன்ற ஒரு எண்ணத்தை நீங்களே வந்து உருவாக்கிக்க கூடாது. சரி நண்பர்களே, இந்த விஷயங்களையெல்லாம் திங்க் பண்ணுங்கள், பயன்படுத்துங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் டெஃபினட்டாக உண்டு. Okay, thank you.